மணி மணி, ஐயோ முடியல மணி, உன்னை காப்பாற்ற முடியல மணி. நாலு வாரி போராடி விட்டுருந்தேன் மணி. கடைசியில கடைசி முயற்சி உள்ள போறோம், டோனர் செத்து போயிட்டான், கிட்னி டோனரு. அங்கிருந்து திருச்சியில அப்படியே வெட்டுமையா வரும். அப்ப ஆபரேஷன் பண்ணியிருந்தா கூட பொழைச்சிருப்பான் மனுஷன். இப்படி அனாதையா விட்டு போயிட்டான். மூணு நாளைக்கு முன்னாடி தான் பாஸ்போர்ட் எடுத்தாரு. நாம இனிமே தொடர்ந்து ஃபாரின் போலாம் பேசிட்டு இருந்தாங்க. போறேங்க.
நீங்க சிறப்புல இருந்தீங்க மதுரை நீங்களா?
மேலூர் மேலூர் மதுரை
வந்துட்டு இருக்கீங்க நான் தம்பி.
அந்த ஷூட்டிங்கு முதல் முதல்ல எனக்கு தான் அடிச்சான்.
ஆ ஆ
சரி முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போடா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பதினோரு மணிக்கு போனோம்னா பதினொன்றரை மணிக்கு செத்து சொல்லிட்டாங்க.
ஆ.
மூணு ஹவர் நாலு ஹவர் இருந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தார்.
நடிகர் சங்கத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? நடிகர் சங்கத்துக்கு
நல்லா இருக்கு. அஞ்சு ஹவர் மேலே இருந்து எல்லாம் பேச நல்லா பேசினார். ஸ்பீச்லாம் நல்லா பண்ணார்.
என்ன பண்ணி என்ன பிரயோஜனங்க? அதாவது வந்து சாவு பழகிறதுனால நடிகர் சங்கத்துக்கு யாருமே வந்து பாக்கலீங்க, ஒருத்தரும் பாக்கலீங்க.
ஒரு வேஸ்ட்.
நடிகர் சங்கம் வேஸ்ட்டுங்க.
எவ்வளவு படம் நடிச்சு எவ்வளவு
எத்தனை ஹீரோ கூட நடிச்சு எத்தனை ஹீரோ கூட பண்ணி
ஒரு ஹீரோ ஹெல்ப் பண்ணா கூட போதும். நடுத்தரத்துல நிக்குது நாங்க குடும்பம்.
மனசு வரணும், மனசு வரணும்,
நடுத்தரத்துல நிக்குது, வயிறா எரியுது.
எவ்வளவு ஹீரோ கூட நடிச்சு நாங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பேர் புகழும் வாங்கி தரோம். ஆனா காசு பணம் கொடுக்க மாட்டான். எப்படி இருக்க மணி, நல்லா இருக்கியாப்பா, உனக்கு வாப்பா நான் பணம் சொல்றேன், நீ பணம் தர வேணாம், ஒரு ரெண்டு மூணு பணம் சொன்னாவே போதுமே, அவன் குடும்பத்தை காப்பாத்திருப்பானாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு ஓடு ஓடுன்னு ஓடுவாங்க. மதுரை, திருச்சி, அங்க இங்க.
லாஸ்டா கூட கிட்னி கிடைக்கும் நாங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் தான் சொல்லியிருந்தாரு.
இல்ல இப்பயும் கிடைச்சது. அவர் அவர் எக்ஸ்பயர்ட் ஆயிட்டாரு.
அப்படியா? போல
உள்ள ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போறாங்க, டோனர் கிட்னி கொடுக்குற சேர்த்து போயிட்டான்.
போய் அவர் எக்ஸ் கொடுக்குறவர் எக்ஸ்பயர்ட் ஆயிட்டாரு.
என்ன பண்றது?
அதுக்கு முன்னாடி டயாலிசிஸ் பண்ணாரு.
ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ணி இங்கிருந்து போனோம்.
அந்த டைம்ல கிட்டி கிட்டி மூணாவது தடவை
வா.
அர்ஜுன் சார் தான் ஐம்பதாயிரம் கொடுத்து போங்க அப்படின்னாரு. போய் ஹாஸ்பிட்டல் இறங்கி எல்லாம் டெஸ்ட் எல்லாம் முடிச்சு பணத்தை இருபதாயிரம் கட்டி கிட்னி மாத்த போற நேரத்துல ஆபரேஷன் போற தேட்டர் போற நேரத்துல இறந்து போயிட்டாரு.
அந்த அவர் கொடுக்குற டோனர் இறந்துட்டாரு.
என்ன செய்ய,
ஒரு ஒரு நடிகர்களும் சொல்லுங்கண்ணா, ஒரு ஒரு நடிகர் மீடியாவில் சொல்லுங்க, இந்த மாதிரி காமெடி ஆக்டருங்க எல்லாமே எவ்வளவு கஷ்டப்பட்டு இது மாதிரி வராங்கன்னா அவங்க குடும்பத்தை ஏதாவது ஒரு ஹெல்ப், ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவி.
எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க,
டான்ஸ் மாஸ்டர் நாங்க இப்ப நாங்க டான்ஸ் டீம் எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் போட்டு அந்த குடும்பத்தை ஏதாவது பண்ணுவோம். இவ்வளவு பெரிய துறை இருக்குது சினிமா துறை, யாருன்னா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணா கூட போதும்.
பாவங்க, சிலுவன்ல இருந்து அகதியா வந்த மனுஷங்க. இங்க பெத்த தாய் தந்தை யாருமே இல்லைங்க. அனாதையா வந்தா அனாதையா போறாங்க.
வடிவேல் சார் ஒரு சின்ன ஒரு இது கூட வரலங்க. அவர் கஷ்டத்தை ஒரு சின்ன கூட பகிர்ந்து இல்லை.
மனுஷன்.
இருக்கணுங்க, மனசு இருந்தா வரலாங்க.
வடிவேல் சார் எல்லாம் உண்மையிலேயே மனசாட்சி இருந்த ஒண்ணு.
எவ்வளவு படத்தை இவங்க சப்போர்ட் இல்லாம அவர் வந்துருக்க முடியாது கண்டிப்பா.
ஆஹ்
நான் அவருடைய சப்போர்ட்
ஒரு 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 இதுக்கும் ஒரு ஒரு படத்துக்கே இருப்பாரு
கண்டிப்பா. எல்லா படத்துக்கும் இவங்க சப்போர்ட் தான் மெயின்.
வடிவேல் சார் எல்லாம். ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டலே வந்து பார்க்கல, வீட்லயே வந்து பார்க்கல.
இவருடைய காமெடி வச்சுதான் சிரிப்பு வரும்.
ஆஹ்
காசே கொடுக்க வேணாங்க. ஆனா இப்ப நீ நேர்ல கூட வேணாம், போனை போட்டு எப்பா bonda mani எப்படிப்பா இருக்கா, நல்லா இருக்கியா, ஒரு வார்த்தை கேட்டா எவ்வளவு ஆறுதலா இருக்கு மனுஷன்.
அன்பா
அதுவே பாதி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்த மாதிரிங்க.
பெரிய ஆளுக்கு தான் நடந்தாதான் இதுவானா? காக்கா கூட கூட்டமா இருக்கு, நடிகர் சங்கம் கூட்டம் இல்ல. சீரியஸ் தான். ஒரு காக்கா செத்தா கூட வருது.
ஏங்க நல்லது பண்ணுவாங்க தாங்க.
காக்கா
நான் மேல்முறையீடு கூட போலீங்க, இல்லாட்டி மேல்முறையீடு போய் மறுபடியும் நிறுத்திருப்பேங்க, இந்த எலெக்ஷனே நிறுத்திருப்பேங்க.
எதுக்கு எலெக்ஷன் வைக்கிறாங்க?
நல்லது செய்வாங்க, நாலு பேர் நல்லது பண்ணுவாங்கன்னு தாங்க இந்த மாதிரி பண்ணோம். எங்கேயும் நல்லது பண்றாங்க. நடுத்தரவில் இருக்கிற சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்காத குறையா போறாங்க. எவனே கூட்டம் வெளிநாட்டுல இருந்து வெளி மாநிலத்துல தான் கூட்டம் வேலை போறாங்க. சினிமாவுக்காக நம்பி இதுக்காகவே இருக்கும் குடும்பம் குழந்தைங்க எல்லாம்.
வேஸ்டேஜ் ஓனர் வந்து சீட் கொடுக்குறாரு. சீட் கொடுத்து நீ இது வடபழனில இருந்து இங்க வந்து வீடு எடுத்து தங்குறாருண்ணா அவரு, குழந்தைங்க போகணும்னு சொல்லிட்டு ஃப்ரீ சீட் கொடுத்து அந்த மனுஷன் கொடுத்துரு ஹெல்ப் பண்றாரு.
ஆமா, ஃப்ரீ சீட் கொடுத்தாருங்க அந்த மனுஷன் புண்ணியம்.
யாரோ ஒருத்தர் சினிமா துறையில ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணல. நைட்டெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி புலம்பாரு. நாங்கெல்லாம் ஒரே ப்ரோக்ராம் பண்ணி சுத்திட்டு இருப்போம் அவர் கூட. நைட் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் அடிக்கிறா பாப்பா. நடிகர் சங்கம் என்ன பண்ணுதுன்னு பாக்கலாம். அவ்வளவுதான், ஒன்னும் பண்ணாது.
இந்த பேட்டி இது போல கொடுங்க, அவங்க பார்ப்பாங்களே,
வரமாட்டாங்க, வரமாட்டாங்க
இல்ல
பார்த்துட்டு வருவாங்க.
மாஸ்டர், வரமாட்டாங்க மாஸ்டர், வரமாட்டாங்க,
பாக்கலாம்.
இவங்க கொஞ்சம் சீம் அமிச்சாங்கன்னா அவங்க பார்த்துட்டு வருவாங்க.
வரவே மாட்டாங்க.
அப்புறம் என்னன்னா யூனியன் நடிகர் சங்கம் யூனியன் வச்சுட்டு
எல்லாருக்கும் ஒரு மனசு.
சாகும்போது என்னதான் மாஸ்டர் எடுத்து போக போறாங்க, கோடி கோடியா வாங்கி. ஒண்ணும் இல்ல மாஸ்டர், செத்து போனா போனோம்.
சரி
என்ன
என்னதான் பண்றது பாக்கலாம். ஒரு அவர் கூட நடிச்ச படத்துல ஒரு ஒரு ஹீரோ ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணா கூட போதும்ண்ணா. நாங்க நாங்க நியூட்ரலா மீடியால இல்லைங்க, நாங்க ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டு இந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்றாங்க.
காசே காசே வேணாம் மாஸ்டர், வேலை கொடுக்கலாம் மாஸ்டர். ஆனா ரெண்டு நாள் வேலை கொடுங்க, ரெண்டு நாள்
ஒரு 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 ஹீரோவெல்லாம் நினைச்சா இந்த குடும்பத்தை வேற மாதிரி வச்சிருக்கோம்.
ரெண்டு நாள் ஷூட்டிங் கொடுங்க. ஒவ்வொரு எத்தனை ஹீரோ கூட நடிச்சிருக்கான் மனுஷன். ஆளுக்கு ஒரு ரெண்டு நாள் வேலை கொடுத்தா போதுமே. ஏன்னா ஆயிரம் கூட ஐநூறு கூட நான் போய் பிச்சை எடுக்கிறாங்க, வேலை தானே கேட்பாங்க.
டாக்டர். இல்ல.